ஜெர்மனியின் மியூனிக் விமான நிலையத்தின் ஓடுபாதைகளில் பல ட்ரோன்கள் பறப்பதை அதிகாரிகள் அவதானித்த பிறகு அங்கு பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சில விமானங்கள் நிறுத்தப்பட்டதோடு சில விமானங்கள் தாமதப்படுத்தப்பட்டன. மேலும் சில விமானங்கள் பிற விமான நிலையங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. இதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் சிக்கல்களை எதிர்கொண்டனர். மேலும் பலர் விமான நிலையத்திலேயே இரவை கழித்துள்ளனர். இவ்வாறிருக்க பறக்கவிடப்பட்ட ட்ரோன்கள் தொடர்பில் போலீசார் விசாரணை நடத்தியும் அதன் பின்னணியில் யார் செயற்பட்டனர் என கண்டுபிடிக்க முடியவில்லை. எவ்வாறாயினும் குறித்த ட்ரோன்கள் உளவு பார்ப்பதற்காக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என எதிர்ப்பு கூறப்படுகின்றது. அருகிலுள்ள பிற இராணுவ பகுதிகளிலும் ட்ரோன்கள் காணப்பட்டதால் அது நிலைமையை மேலும் மோசமாக்கியுள்ளது. இந்நிலையில் இராணுவத்தினர் அங்கு அழைக்கப்பட்டனர். அவ்வாறிருக்க ட்ரோன்கள் அச்சுறுத்தலாக இருந்தால் அவற்றை விரைவாக சுட்டு வீழ்த்தும் அதிகாரம் போலீசாருக்கு இருக்க வேண்டும் என சில அரசியல்வாதிகள் விரும்புகின்றனர். ஜெர்மனியின் வான்வெளியை பாதுகாக்க வலுவான சட்டங்களும் சிறந்த தொழில்நுட்பமும் தேவை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் விமான நிலையங்கள் மற்றும் முக்கியமான உட்கட்டமைப்புகள் ஆகியவை பாதுகாப்பாக இருக்கும் வகையில் பாதுகாப்பை மேம்படுத்த அரசாங்கம் விரைவாக செயற்பட திட்டமிட்டுள்ளது.